ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் 10th பாஸாக உங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து 4897 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 21,700லேருந்து 69,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 17th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் லெவல்லையும் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் தான் வந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு ஷார்ட் நோட்டீஸ் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து உங்களுக்கு வந்து 4987 வேகன்சி உங்களுக்கு வந்து இருக்குது. அதில் வந்து பாருங்கள், நம்ம வந்து பார்த்தோன்னா ஸோ சென்னை ரீஜனில் வந்து உங்களுக்கு வருவோம். ஸோ சென்னைனால உங்களுக்கு சென்னையில் தான் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து அதுக்கான ஜோனாக வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், தமிழ் வந்து கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னை ரீஜனுக்கு வந்து 285 வேகன்சி வந்திருக்கு. அது எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வேலை வந்து பார்த்தோன்னா குரூப் சி லெவலில் தான் வந்து எடுக்கிறாங்க. சேலரி வந்து பாருங்கள், 21,700லேருந்து 69,100 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 டேஸ் வந்து இருக்கும். நிறைய அலவன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு இனிஷியலாக ஸ்டார்டிங் சேலரி வந்து 35,000க்கு மேலே தான் வந்து வரும். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th நீங்கள் பாஸ் பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது, ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ஒர்க்கில் இருக்குது அப்படின்னா முன்னுரிமை தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 27 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே போஸ்டிங்ஸ் வந்து எனிவேர் இன் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. வேறு எங்கேயாவது போட்டால் கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாம். ஸோ இதில் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டயர் 1 எக்ஸாம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக தான் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். So general awareness, aptitude, numerical analytical இந்த மாதிரிலாம் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். 100 கொஷின்ஸ் இருக்கும், 100 மார்க் வந்து இருக்கும். 1 hour exam. Tyre 2வில் வந்து டிஸ்கிரிப்ட் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டயர் 3 வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாம் சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 5 சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் நீங்கள் வந்து ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 5 சாய்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து இதில் செலெக்ஷனே வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் கட் ஆஃப் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது குவாலிஃபைங் மார்க்குமே கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் குவாலிஃபை அப்படிங்கிறதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து 17th August தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து உங்களுக்கான ஃபீஸ் பேமெண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஸோ இங்கேயே சொல்லியிருக்காங்க.
ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து அதாவது எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரி இவங்களுக்குலாம் வந்து 550 ரூபா மட்டும் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும். மீதி இருக்கிற category male candidates, UR, EWS, OBC இவங்க எல்லாரும் எக்ஸாம் ஃபீஸ் 100 ரூபா, அதுக்கப்புறம் ப்ராசஸிங் சார்ஜ் வந்து ஒரு 550 ரூபா, மொத்தமாக 650 ரூபா வந்து இவங்கெல்லாம் பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி ஃபீமேல் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன்லையும் பே பண்ணலாம், அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இங்கே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே வந்து ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 17th August தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.